திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பாட போகிற பாடல் 54. இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். நேற்று அருமையான பாடலை கொடுத்துருந்தார். நியாயமான வழியில் சம்பாதிக்காத பணத்தை எல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு புதைச்சி வச்சு படாத பாடெல்லாம் படாதீங்க, அப்படியே திருடன் வந்து தூக்கி போயிடுவான் அப்படின்னு அறிவுரை சொன்னார். இன்றைக்கி நம்மளுக்கு என்ன அறிவுரை கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 12 திருமுறைகள், அபிராமி அந்தாதி இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். எங்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ண நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
கந்தர் அலங்காரம் பாடல் 54 அருணகிரிநாதர் அருளி செய்தது. சாகைக்கும் மீண்டு பிறக்கைக்கும் அன்றி தளர்ந்தவர்க்கு ஒன்று, ஈகைக்கு எனை விதித்தாய் இல்லையே, இலங்காபுரிக்கு போகைக்கு நீ வழிகாட்டு என்று போய் கடல் தீக்கொழுந்த வாகை சிலை வளர்த்தோன் மருகா மயில் வாகனனே. சாகைக்கும் மீண்டு பிறக்கைக்கும் அன்றி தளர்ந்தவர்க்கு ஒன்று, ஈகைக்கு என்னை விதித்தாய் இலையே, இலங்காபுரிக்கு போகைக்கு நீ வழிகாட்டு என்று போய் கடல் தீ கொழுந்த வாகை சிலை வளைத்தோன் மருகா மயில் வாகனனே. இந்த பாடலுக்கான விளக்கம்.
இறப்பதற்கும் மீண்டும் திரும்ப திரும்ப பிறப்பதற்கும் அல்லாமல் வறுமையால் தளர்வுற்றவர்களுக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவி செய்வதற்கு அடியேனை விதிக்கவில்லையே. இலங்கை மாநகரத்திற்கு செல்வதற்கு நீ வழிகாட்ட கடவாய் என்று சொன்னதும் அந்த கடலானது நெருப்பு பற்றி கொள்ளுமாறு வெற்றியுடைய கோதண்ட வில்லினை வளைத்தவராகிய ராமபிரானாக அவதரித்த திருமாலின் திருமருகரே, மயிலை வாகனமாக உடையவரே. அருமையாக சொல்லியிருக்கார் பாருங்க. என்ன, இறப்பதற்கும் மீண்டும் திரும்ப திரும்ப பிறப்பதற்கும் அல்லாமல் வறுமையால் தளர்வுற்றவர்களுக்கு ஒரு பொருளை கொடுத்து உதவி செய்வதற்கு அடியேனை விதிக்கவில்லையே. ஏன் முருகா என்னை இப்படி படைச்ச, அடுத்தவங்களுக்கு உதவுறதுக்கு என்னை படைக்கலையே. இந்த இலங்கைக்கு போகிறதுக்கு வழிகாட்டி ராமபிரானுடைய திருமருமகனே, மயிலை வாகனமாக கொண்டவனே அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பாடியிருக்காரு. நாம் மீண்டும் மீண்டும் அவர் வலியுறுத்துறது தான், நம்ம கையில் உண்டான பொருளை நமக்கு மேலே அவங்களுக்கு கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக கொடுத்து உதவுங்க. தான தர்மங்கள் தான் நமக்கு புண்ணியங்களை பிற்காலத்துக்கு டெபாசிட்டாக கொண்டு வரும். இந்த வாழுங்காலத்துக்கும் நமக்கு நல்ல சூழல்களை விளைவிக்கக்கூடியது நாம் செய்கிற தர்மங்கள் தான். நம்ம அடுத்தவங்களுக்கு உதவ உதவ நமக்கு நன்மையே விளையும். ஆகையினால் அடுத்தவங்களுக்கு மனமோந்து உதவி செய்யுங்க, தான தர்மங்கள் பண்ணுங்க. சாகைக்கும் மீண்டு பிறக்கைக்கும் அன்றி தளர்ந்தவர்க்கு ஒன்று ஈகைக்கு என்னை விதித்தாய் இலையே இலங்காபுரிக்கு போகைக்கு நீ வழிகாட்டு என்று போய் கடல் தீ கொழுந்த வாகை சிலை வளைத்தோன் மருகா மயில் வாகனனே. இந்த அருமையான பாடலை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. மௌன விரதம் இருங்க. முருகப்பெருமானை மறக்காமல் பூஜை பண்ணுங்க. நாள் கிழமையெல்லாம் தேடாதீங்க. முதல்ல தினந்தோறும் கும்பிட ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நாள் கிழமையெல்லாம் தேடி நீங்கள் முழு நேரம் கூட மௌன விரதத்தை கடைப்பிடிங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அந்த முருகப்பெருமான் நமக்கெல்லாம் குருவாக வந்து வரமாக தரணும்னு முருகனை வேண்டி கேட்டுக்குங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.